இலங்கைக்கு வர மறுக்கும் பசில், அடுத்த பொதுஜன பெரமுனவின் தலைவருக்கு நாமல் ராஜபக்ச தெரிவு. முன்னாள் அமைச்சரும் பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகருமான பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வர மறுப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னைய தினமே அமெரிக்காவுக்கு சென்ற பசில் ராஜபக்ச தற்பொழுது இலங்கைக்கு வருவதற்குரிய செயற்திட்டம் எதுவும் இல்லை என்று முக்கிய தரப்பிடமிருந்து கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக பசில் ராஜபக்ச வருகை தந்து அதற்கான செயற்திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் என்றும் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. பசில் ராஜபக்ச இலங்கைக்கு திரும்பும் பட்சத்தில் நல்லாட்சி காலத்தில் வழக்குகள் மற்றும் சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகவே அவர் இலங்கைக்கு வரவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று பொதுஜன பெரமுனவின் அடுத்த தலைவராக நாமல் ராஜபக்சவை தெரிவு செய்வதற்கான செயற்திட்டம் அந்த கட்சியினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன் பிரகாரம் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாமல் ராஜபக்சவே தலைமை பொறுப்பை ஏற்று அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை அக்கட்சியின் ஊடாக கொண்டு நடத்துவார் என்றும் அந்த கட்சியின் உள்ளக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலின் போது நாமல் ராஜபக்ச அவர்கள் 2.5 விகித வாக்குகளின் அடிப்படையில் 4ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலின் போது நாமல் ராஜபக்சவே அந்த தேர்தலினை வழிநடத்தினார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட பொது தேர்தலில் ஒரு அளவு கூடவேனும் வாக்குகளை பெற்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றதாகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு அதிகளவாயினான வாக்குகளே பொது தேர்தலில் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தேசிய பட்டியல் ஊடாகவே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உள்வாங்கப்பட்டது. இந்த நிலையில் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவே முன்னின்று அந்த செயற்திட்டத்தை நடத்துவார் என்றும் அந்த கட்சியில் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பிரகாரம் வெகு விரைவில் நாமல் ராஜபக்ச பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவராக அறிவிக்கப்படும் என்றும் கட்சியின் உள்ளக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு பல கட்சிகளுக்குள் பல மாற்றங்கள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு எங்கிலும் சரி, மாகாண சபை தேர்தலானது 37 வருட காலத்துக்குள் நிறைவுக்கு வருகின்ற என்று கருத்து அரசாங்கம் கூறினாலும் அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் எவ்வாறு இருக்கும் என்பது சற்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பல கட்சிகளினுடைய பல மாற்றங்கள் பரிமாணங்களை கொண்டு மீண்டும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆரம்பிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.